சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல் பார்க்கலாம். அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா லெபனானுடைய சைட்ல இருந்தே தான் வந்திருக்குது. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து தாக்குதல் போயிட்டு இருக்கு. நம்ம காலையில போட்ட வீடியோல சொல்லியிருப்போம், ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து இப்ப வந்துட்டாங்க இறந்தவர்களுடைய எண்ணிக்கைன்னு இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்டவங்கள எட்நூறுக்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க. நேத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருந்து மீட்பு பணியை செஞ்சுட்டே இருக்காங்க. மீட்க மீட்க உடல்கள் வந்துட்டு இருக்கு. எட்நூறு பேர் வந்து உறுதியாக இறந்துட்டாங்கன்னா நினைத்து கொள்ளுங்க எந்த அளவுக்கு அங்க வந்து தாக்குதல் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு. காசால கூட இப்படி நடக்கல, ஆனா லெபனான்ல இப்படி ஒரு அநியாய தாக்குதலே தான் வந்து இஸ்ரேல் வந்து செஞ்சிருக்காங்க. செஞ்சு போட்டு அங்கதான் வந்து ஆயுத கிடங்குகள்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வழக்கமா சொல்ற பொய் தான். ஆனா எட்நூறு பேர் இறந்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படுகாயம் அடைந்திருக்காங்கன்னா நம்ம சொல்றதுக்கே இல்லை. ஒரே நாள் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர்த்த வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். எப்படி வந்து அந்த முதல் பேஜர் தாக்குதல் வந்து ஒரே நேரத்துல நாலாயிரம் பேர்த்தெல்லாம் வந்து தாக்குனாங்களோ அந்த மாதிரிதான் இதுவும் பாத்தீங்கன்னா ஒரே தாக்குதலே ஒரு நாலாயிரம் பேர்த்தையாவது குறி வச்சிருப்பாங்க. அதுல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. இப்ப ஒரு எட்நூறு பேர் இறந்திருக்காங்கன்னு வருது. ஏதோ நிலநடுக்கமெல்லாம் வந்து பெரிய பேரிழப்புகள் நடக்கும் போது நடக்கக்கூடிய தாக்குதல். ஆனா இவங்க இவ்வளவு பெரிய இனப்படுகொலை செய்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கும் அவர்களுக்கு வந்து தட்டி கேட்கக்கூடிய ஆட்களே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தா இந்த ஜோர்டானு எஜிப்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் பயந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஜோர்டானும் எஜிப்தும் எப்பயுமே இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நாம நல்லா இருந்தா போதும்னு நினைப்பாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் கதறி அடிச்சுட்டு வந்துட்டு என்ன சொல்றதுன்னே தெரியாம வன்மையா வந்து கண்டிச்சிருக்காங்க. எப்படி இப்படி செய்யலாம், இது மனசாட்சியே இல்லாத ஒரு காரியம். அப்படி ஒரு அப்பாவி மக்களை எட்நூறு பேர்த்தையெல்லாமா கொல்றது, இப்படி ஒரு மோசமான நிகழ்வு எங்களுடைய வாழ்க்கையில கூட நாங்க பார்த்ததில்ல, இதெல்லாம் அநியாயத்துடைய உச்சம், இஸ்ரேல் கண்டிப்பா இதெல்லாம் வந்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒண்ணு ஜோர்டானும் இன்னும் எஜிப்து வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க மத்திய கிழக்கு முழுவதும் இந்த மாதிரி காரியத்தை தான் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை தான் நீங்க பண்ண போறீங்களா, இதை நீங்க வந்து ரீஜனல் யுத்தமா கொண்டு போயிட்டீங்க, அப்படியே வந்து பார்த்தா எல்லாரையும் ஒவ்வொரு பக்கமா இழுத்து விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்காங்க. காரணம் வேற எதுவுமே கிடையாது, அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு, அடுத்தது நம்ம மேலதானோ அப்படிங்கறதுனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த கொந்தளிப்புல இவங்க பேசியிருக்காங்களோ தவிர இதுக்காக இஸ்ரேலை எதிர்ப்பாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இஸ்ரேலை எதிர்க்க மாட்டாங்க. இவங்களே ஒரு பயந்தாங்கோலிங்க, விஷயம் திரும்பிடக்கூடாதுன்னு தான் வந்து பாத்துப்பாங்க. அப்ப வந்து என்ன பண்றாங்க, இஸ்ரேலை எதிர்க்கவும் மாட்டாங்க, இஸ்ரேலுக்கு உதவி செய்யறதையும் நிறுத்தவும் மாட்டாங்க. அது ஜோர்டானா இருந்தாலும் சரி எஜிப்டா இருந்தாலும் சரி நிறுத்த மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல ஒரு பயம் மட்டும் அவங்களுக்கு இருக்கு. லெபனானையும் இழுத்து போட்டாங்க, அடுத்தது ஏமனு, அதுக்கப்புறம் ஈரானுன்னு எல்லாமே வந்துட்டா அதுக்கப்புறம் மிச்சம் வந்து பார்த்தா நாமெல்லாம் அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு போயிருவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வந்து புலம்பி தவிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. இவங்க வந்து கண்டனம் தெரிவிக்கிறதுனால இவங்களை நம்ம நல்லவங்களுடைய பட்டியல எல்லாம் சேர்த்திடவே முடியாது. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் அவர்கள் நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல. அவர் வந்து சீரியஸா பேசுற மாதிரி தான் வந்து என்ன பண்றாரு, தினமும் காலையில ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை டீ குடிக்கிற நேரத்துல வந்து என்ன பண்ணிடுவார், மைக்கை பிடிச்சி பேசிட்டு போயிடுறாரு. நான் கண்டனம் தெரிவிக்கிறேன், இஸ்ரேல் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்லிதான் ஆகணும், முஸ்லீம் நாடுகள்லாம் ஒன்றிணைங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. எந்த முஸ்லீம் நாடுகளும் ஒன்றிணையவே இணையாது, சவுதியெல்லாம் வரவே மாட்டாங்க, அரபு நாடுகள்லாம் வேடிக்கை தான் பார்ப்பாங்க.
எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இவர் இப்படி சொல்றாரான்னு தெரியல. இவர் ஏதாவது செய்வாரான்னு பார்த்தா எர்டோகன் அவர்கள் அவர் எதுவும் செய்யற மாதிரி தெரியல. மறுபக்கம் உக்ரைனுக்கு வேணா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆயுதத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா பார்த்துட்டு போயிருக்காங்க. துருக்கியுடைய எர்டோகான் அவர்களை நேருக்கு நேரா மீட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பேசும்போது வந்து துருக்கியுடைய அதிபர் சொல்லியிருக்காரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் என்னுடைய மருமகன் உங்களுக்கு தேவையான ஆயுதத்தெல்லாம் கொடுத்துருவாருன்னு சொல்லியிருக்காங்க. அங்க உக்ரைன் ரஷ்யா போருக்கு தேவையான ஆயுதங்கள் பார்த்தா உக்ரைனுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, துருக்கின்னு மட்டும் தெரியுது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலஸ்தீன் விஷயத்துல எங்கிருந்தா துருக்கியுடைய ஆயுதம் எல்லாம் போதான்னு பார்த்தா ஒரு பக்கம் கூட வந்து போல, லெபனானுக்கும் போல, காசாவுக்கும் போல, வேற எங்கேயுமே ஏமன்லயும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கல, எங்கேயுமே இவங்க கொடுக்கறது இல்ல. அப்படியே பார்த்தா பிசினஸ் நோக்கத்தோட மட்டும்தான் கொஞ்சம் செயல்பட்டு இருக்காங்க துருக்கின்னு தெரியுது. இவங்க எல்லாம் கொஞ்சம் வாய் அடைச்சிட்டு பேசாம இருக்கிறதுனாலதான் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதுலயும் வந்து தாக்குதலை பத்தியான தகவல் வந்திருக்கு பாருங்க. நமக்கு தெரியும் ரெண்டு பக்கமுமே தாக்கிட்டு தான் இருக்காங்க. லெபனானும் அடிக்கிறாங்க, இஸ்ரேலும் அடிக்கிறாங்க. இஸ்ரேல் பொதுமக்கள் அடிக்கிறாங்கன்னு மட்டும் நமக்கு தெரியும். இப்ப லெபனான் அடிச்சாங்கல்ல, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஒரு மேப்பை வெளியிட்டாங்க. அந்த மேப்ல வந்து காட்டுறாங்க இஸ்ரேலுடைய முழு பகுதியும் காமிச்சு அதுல ஒரு மேல மட்டும் ஒரு ரவுண்டை போட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த பகுதியில இருக்கவங்க எல்லாரும் கொஞ்சம் காலி பண்ணி போயிருங்க, அவ்வளவுதான். ரெண்டுல ஒரு சாய்ஸ் தான் உங்களுக்கு. உயிர் முக்கியமா வீடு முக்கியமா? வீடு முக்கியம், நீங்க அங்க இருந்தா உங்க உயிர் போயிரும். இல்ல உயிர் முக்கியம்னா நீங்க அங்கிருந்து போயிருங்க, நாங்க இந்த யுத்தம்லாம் முடியிற வரையும் நீங்க தயவு செஞ்சு வந்துடாதீங்க, நாங்க கண்டிப்பா ஒரு பெரிய தாக்குதலை அந்த இடத்துல முன்னெடுக்க போறோம்னு சொல்லிட்டு இப்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா லெபனானுடைய போராளி குழு அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்ஃபார்ம் பண்ணது மட்டும் கிடையாது, phase one, phase two, phase த்ரீன்னு சொல்லி மூணு தடவையாக பிரிச்சு இருநூறு தாக்குதலை வந்து செஞ்சிருக்காங்க. எங்கன்னா டெல் அவிவ் மேலேயே செஞ்சிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். டெல் அவிவ் அப்படிங்கிறது தலைநகர பகுதி, இஸ்ரேலுடைய தலைநகரத்தை நோக்கியே வந்து தாக்குதல் போயிருக்கு. மூன்று தடவையாக இடைவிட்டு போயிருக்கு. ஒரே சைரன் ஒலியாக ஒலித்திருக்கு. அதிகமான மக்கள் பங்கருக்குள்ள வந்து அங்க போக சொல்லிடுறாங்க. அதுல வந்து நமக்கு சந்தேகம் இல்லை, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பங்கருக்குள்ள இருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பல இடத்துல விழுந்து செதறி இருக்கக்கூடிய செதறி இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் வந்து வெளியிட்டு இருக்காங்க. பல பகுதிகள் வந்து அங்கேயும் வந்து அழிந்திருக்கு. முக்கியமா ராணுவம் சம்பந்தமான பகுதியை தான் குறி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் லெபனானுடைய தரப்புல இருந்தே அவங்களே கிளைம் பண்றாங்க. ஆனா வந்து பார்த்தா இஸ்ரேலு நாங்க அத்த அத்தனையுமே சுட்டு வீழ்த்திட்டோங்கிறாங்க. ஆனாலும் லெபனானுடைய ஊடகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள சேர்ந்தவங்க அங்க இருந்த வந்து லோக்கல் ஆளுகளே எடுத்து வெளியிட்ட புகைப்படத்தை பார்க்கும்போதே தெரியும், கண்டிப்பா இருநூறுமே வந்து பார்த்தா இவங்க சுட்டு வீழ்த்தல. அவங்க ஒரு டெக்னிக்கை நேத்தும் ஃபாலோ பண்றாங்க, இன்னைக்கும் ஃபாலோ பண்றாங்க. இவங்க என்னதான் வந்து அயன்டோமை வச்சு தடுத்தாலும் அயன்டோம்ல எத்தனை ஃபில்லர்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு எட்டு அந்த மாதிரிதான் இருக்குமாமா. எட்டுல இருந்து பதினஞ்சு தான் அதிகபட்சம் இருக்கும். நீங்க அந்த ஹோல்ஸ் பார்த்தாவே தெரியும், நாலு நாலுன்னு சொல்லிட்டு நாலு வரி இருக்கும். அப்படி இல்லாட்டினா மூணு மூணா இருக்கும், இல்ல ஆறு ஆறுன்னு சொல்லிட்டு பன்னெண்டு இருக்கும். இந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அயன்டோம், அதுக்கப்புறம் டேவிட் ஸ்ட்ரிங் இதெல்லாம் இருக்கும். டேவிட் ஸ்ட்ரிங்னா வேற ஒண்ணும் கிடையாது, அயன்டோம் மாதிரியான தடுப்பு சாதனம் தான். அயன்டோம்னா ஒரு ஒரு சின்ன ரேஞ்சில் வரதை வந்து தடுக்கும். டேவிட் ஸ்ட்ரிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தொலை தூரம் ஹைட்ல இருந்து வந்தா கூட தடுக்கக்கூடிய மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு ரேஞ்ச் வந்து வச்சிருக்கக்கூடிய சாதனங்கள் தான். அதுல வந்து பார்த்தா டேவிட் ஸ்ட்ரிங்கை யூஸ் பண்ணி நாங்க தடுத்துட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அப்படியே அவங்க தடுத்திருந்தாலும் டேவிட் ஸ்ட்ரிங்ல ஒரு நேரத்துல வந்து பார்த்தா பன்னெண்டுல இருந்து பதினாறு தாக்குதல் பண்ண முடியும் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இவங்க முதல்ல வந்த பன்னெண்டு பதினாறை வந்து தடுத்துட்டு இருக்கும் போதே என்ன பண்ணிடுறாங்க, அடுத்தது வந்து பார்த்தா காலியான ஃபில்லர்ஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்க. அந்த ஃபில் பண்றதுக்குள்ள இவங்க என்ன பண்ணிடுறாங்க, மறுபடியும் தொடர்ந்து தாக்குதல் செய்யும் போது அந்த கேப்ல ஃபில் ஆகக்கூடிய கேப்ல கண்டிப்பா ஒரு டைம் எடுத்துக்கும் ஃபில் பண்றதுக்கு, அதுக்குள்ள மீதம் இருக்கிறதெல்லாம் வந்து விழுந்து வெடிச்சிருதுன்னு சொல்லிட்டு இதை நேத்தும் வந்து பார்த்தா இஸ்ரேல் தரப்புலயே வந்து சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனா பொதுவாக வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தா இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய அறிவிப்பெல்லாம் நெத்தன்யாகுடைய தரப்புல இருந்து எல்லாமே சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லிதான் ராணுவம் அறிவிக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய ஊடகங்களே அந்த மாதிரி சொல்றது கிடையாது. அங்கேயும் வந்து விழுத்திருக்கு, வெடிச்சிருக்கு. ஆனா உயிர் சேதத்தை பத்தி வந்து எந்த ஒரு கணக்கும் வெளியே வரல. அதிகமான உயிர் சேதம் ஆகிறதுக்கும் வாய்ப்பில்லை. ஏன்னா அவங்க பங்கர்ல ஒளிஞ்சிருக்கிறதுனால. அதே மீறி ஒன்னு ரெண்டு பேர் இறந்தாலும் கூட மூச்சு விட மாட்டாங்க. அதுலயும் மிக மிக முக்கியமாக வந்து பார்த்தா குவாடர் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராக்கெட்டை ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி Fateh one, Fateh two, Fateh three use பண்ணாங்க. அது மூணுமே இப்ப யூஸ் பண்ணியிருக்காங்க. அது கூட குவாடர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலா குவாடரா இல்ல வந்து கதிரா அப்படிங்கிறதுக்கூடிய சந்தேகம் இருக்கு. அதிகமா பாத்தீங்கன்னா அவங்க வைக்கக்கூடியதெல்லாம் வந்து அரபு சார்ந்த வார்த்தைகள் தான். ஃபத்தஹ் ஒன் அப்படின்லாம் பார்த்தோம்ல, ஃபத்தஹ்னா வெற்றின்னு அர்த்தம் அரபியில. நம்ம வந்து சூறாவே பார்த்திருப்போம். அந்த மாதிரி பார்க்கும்போது கதிர் அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கும் பொருந்தக்கூடியதா இருக்கு, குவாடர் அப்படிங்கிற மாதிரியும் வந்து வருது. அந்த ஏவுகணைகள் இப்ப முதல் தடவை வந்து களமிறக்கியிருக்காங்க. இது வந்து ஈரான் தரப்புல இருந்து, இது வந்து பியூரா வந்து பார்த்தா ஈரான் தரப்புல இருந்து வந்திருக்குது. இவங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற அளவுக்கு அப்படியே ஈரானுடைய பொருளை வாங்கி தான் வந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த தாக்குதல் மூலமாக வந்து தெரிய வந்திருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதுதான், ஈரான் வந்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க, கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, அந்த ஆயுதங்கள் தான் இவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு. இது இல்லாம இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்களும் வந்து எல்லையில இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பிட் நோட்டீஸ் எல்லாம் அனுப்பி லெபனான்ல இருக்கிறவங்களுக்கு வார்னிங் பண்ணிருக்காங்க. வார்னிங் பண்ணது மட்டும் இல்ல, நாங்க தலைநகரமான பெய்ரூட்டை குறிவைக்க போறோம், பெய்ரூட்ல எந்தெந்த இடத்துல வந்து ஆயுத கிடங்குகள் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும், அதனால நீங்க என்ன பண்ணிடுறீங்க, அந்தந்த இடத்துல இருக்கிறவங்களா காலி பண்ணி போயிருங்க, உங்களுக்கும் தெரியும் தானே நீங்க ஆயுத கிடங்குகளுக்கு பக்கத்தால இருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு, அதனால நாங்க வந்து பொதுமக்களை எல்லாம் பார்க்க முடியாது, அந்த இடத்த அழிக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இப்ப பெய்ரூட்ல தாக்குதல் செய்ய போறாங்க. நல்லா கவனிச்சுக்கணும், ஒரு தாக்குதல் செஞ்சாங்க, இப்பவே எட்நூறு பேர் இறந்திருக்காங்க, இன்னும் எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அடுத்த பெரிய தாக்குதலுக்காக வந்து நாள் குறிச்சிட்டு இருக்காங்க இஸ்ரேலுன்னு தான் சொல்லணும். பெய்ரூட்ல இன்னைக்கு இல்ல நாளைக்கு ஒரு ரெண்டு நாளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பெரும் தாக்குதல் ஒண்ணு செய்ய போறாங்க. அங்க அதிகமான பொதுமக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு கஷ்டமான ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்குது. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆய்வாளர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தா அமெரிக்கா என்னதான் வந்து தரைவழிக்குள்ள போக வேண்டாம், கிரவுண்ட் ஆபரேஷன் ஆரம்பிக்க வேணாம்னு சொல்லிட்டு தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க நேத்தும் இன்னைக்கும். இருந்தாலும் இஸ்ரேல் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, ஒரு வாரத்துக்குள்ள நம்ம வந்து என்ன பண்ணணும், லெபனானுக்குள்ள நுழையணும்னு சொல்லி. ஏன் வந்து இப்படி வான் தாக்குதல் செய்யறதை அனுமதிச்சுட்டு தரைவழி தாக்குதலை தடுக்கிறாங்கன்னா, வான் தாக்குதல் செய்யும் போது இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் தரைவழி தாக்குதல் செய்யும் போது இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம்னா, இவங்க தரைவழிக்குள்ள நுழைஞ்சா காசாக்குள்ள நுழைஞ்ச போது காசாவுல அங்கிருந்த போராளிகள் மட்டும்தான் இருந்தாங்க, வேற யாருமே வரல. லெபனான்ல இருந்து வரல, ஏமன்ல இருந்து வரல, ஈரான்ல இருந்து வரல, ஈராக்ல இருந்து வரல, ரஷ்யால இருந்து வரல, சிரியால இருந்து வரல. ஆனா இப்ப என்ன ஆயிருக்குன்னா அப்படியே நிலைமை மாறி போய் இப்ப எல்லாருமே சிரியால வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. யார் யாருன்னு பார்க்கும்போது வந்து ஏமனுடைய போராளி குழுக்கள் வந்து இப்ப சிரியால இருக்கிறாங்க. எதுக்காக இருக்காங்கன்னா ரெடியா இருக்காங்க. சிரியால இருந்து வந்து பார்த்தா கேட் திறந்துட்டாங்க, அவங்களுடைய எல்லைகள் திறக்கப்பட்டுருச்சு. சிரியால இருந்து அப்படியே நேரடியா வந்து லெபனானுக்குள்ள நுழையிறதுக்காக. எப்பன்னு பாத்தீங்கன்னா தரை வழி ஆரம்பிச்சதுக்கு பிறகு அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஈராக் வந்து சொல்லிட்டாங்க, நாங்க முப்பதனாயிரம் படைகளை வந்து அனுப்புறோம்ட்டாங்க. முப்பதுனாயிரம்ங்கிறது பெரிய விஷயம், அவங்க அனுப்புறேன்ட்டாங்க. அது இல்லாம ஈரான் வேற வழியே இல்லை, இந்த தடவை வந்து விஷயத்துக்குள்ள வந்துதான் ஆவாங்க, வராம இருக்க முடியாது. அவங்களும் வந்து தயாரா இருக்காங்க. ஏன்னா இவங்க விட மாட்டாங்க, பம்பை பிடிச்சி இழுத்துதான் விடுவாங்க. அதனால அவங்களுடைய படைகளும் தயாரா இருக்காங்க. எல்லாருமே இப்ப சிரியால ஒரு பெரிய கேங்கா சேர்ந்துட்டு இருக்காங்க, ரெடி ஸ்டேட்ல இருந்துட்டு இருக்காங்க. தரை வழிக்கு இஸ்ரேல் நம்ம நுழைஞ்சதுக்கு அப்புறம் தரை வழிக்கு இஸ்ரேல் நுழைஞ்சதுக்கு அப்புறம் நாம அங்க நுழையலான்ட்டு. அதனாலதான் இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேலு அங்க ஒரு கண்காணிப்பு விமானத்தை அனுப்பிட்டாங்க. அதிகமா பாத்தீங்கன்னா லெபனானை விட சிரியால தான் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் செக் பண்ணிட்டு இருக்காங்கன்னா சிரியால இருந்து லெபனானுக்குள்ள நுழைய விடாம படுத்தணும், அவங்க எந்த பக்கமா கிளம்பி வராங்களோ அந்த இடத்துல தாக்குதல் செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இப்ப சிரியா ஃபுல்லா அந்த பார்டர்ல இருந்து லெபனான் வரையும் இருக்கக்கூடிய அத்தனை ரூட்டையுமே கண்காணிச்சிட்டு இருக்காங்க அவங்களுடைய ட்ரோனை வச்சு. எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா சிரியாக்குள்ள இருந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கோலன் ஹைட்ஸ் மேல எல்லாம் வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு சிரியாவில தாக்குதல் செஞ்சிருக்கு இஸ்ரேலு. ஏன்னா வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆள் உள்ள நுழையிறாங்க அப்படிங்கறதுக்காக அங்க தாக்கியிருக்காங்க. தாக்குனப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்கிருந்த ரஷ்யாவுடைய ராணுவமே தடுத்திருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அப்படின்னா வந்து சிரியாக்குள்ள ஏதாவது நடக்கும்போது பக்கத்தால ரஷ்யாவுடைய ராணுவம் இருப்பாங்க, அவங்க விடமாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க ஆளுகளை மாதிரியே வந்து கலந்து அதை தடுத்துருவாங்க. கேட்டா என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, எங்களுடைய இடம் அங்க இருந்துச்சு, அந்த இடத்துல உங்களுடைய தாக்குதல் விழுந்துட்டா எங்களுக்கு தான் சேதம், அதனால நாங்க தடுத்தோம்னு வந்து சொல்லிப்பாங்க. அதனால ரஷ்யா என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய தாக்குதலை தடுத்திருக்காங்க சிரியால வச்சு. ரஷ்யாவுடைய சப்போர்ட் வந்து நேரடியாகவே கிடைக்குது அப்படிங்கிறது வந்து பார்க்க முடியுது. இப்ப நிலவரம் பாத்தீங்கன்னா அடுத்தது பெய்ரூட்ல பெரிய தாக்குதலுக்காக போயிட்டு இருக்கு. டெல் அவிவ்ல பெரிய தாக்குதல் நடந்துருச்சு, ஆனாலும் வந்து உயிரிழப்புகள் பத்தியான செய்திகள் வரல. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.